ஒரு பெரிய 4 பெட்ரூம் பங்களாவோட 12.75 ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்து இருக்குதுங்க. இந்த பங்களா மட்டுமே வந்து 2700 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை வந்து முதல்ல பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் போடும்போது உங்களுக்கு வந்து உடனே வீடியோ வருமாக்கு. இந்த பங்களா மட்டுமே பாருங்க, இங்கே பாருங்க, 3/4 ஏக்கர் அப்படியே 75 சென்ட்டுக்கு வந்து அப்படியே கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? இது வந்து புது சைஸ் புது மாடல் பங்களாங்க. அப்படியே வடக்கால பார்த்தீங்க அப்படின்னா பழைய மாடல் பங்களா. இங்கே பாருங்க, ரெண்டு பங்களா வந்து சேர்ந்து அப்படியே உங்களுக்கு வந்து இது வந்து லேபர்ஸ் வந்து இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இது வந்து பங்களா அப்படின்னா பங்களாவுக்கு பின்னாடி அப்படியே வந்து உங்களுக்கு தென்னந்தோப்பு, பங்களாக்கு முன்னாடி ஒட்டின மாதிரியே வந்து ஊருங்க. பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 13 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த பங்களா அமைச்சிருக்கு. பாருங்க, நல்லா ரோடு ஃபேஸில் ஊரை ஒட்டி ஒரு சூப்பரான பங்களா நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் ஊருக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஃபார்ம் வந்து தேடிட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தான் உங்களுக்காக வந்து நான் இப்போ வந்து ஃபுல்லாக காமிக்க போகிறேன். மொத்தம் இந்த லேண்டு வந்து 12.75 ஏக்கருங்க. அதில் 12 ஏக்கருக்கு வந்து முழுதுமே தென்னை மரங்கள் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து நாட்டு மரங்களுங்க. 800 மரம் இருக்குது. 4 ஏக்கருக்கு எல்லாமே வந்து ஒரு 30 வயசு மரங்க. மீதி கிழக்கு இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு 18 வயசு ஏவரேஜான மரங்க. எல்லாமே நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. தண்ணியெல்லாம் விட்டு அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு தனியாக பராமரிச்சுட்டு வர்றாங்க. காய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்க. இந்த மரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? காப்பு நல்லா இருக்குங்களா? அதே பாருங்க, வடக்கால மரம் பாருங்க. அங்கேயும் பார்த்துட்டிங்களா? இதுலேயும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மரத்தை பார்த்தீங்கன்னாலும் சரி, மெயின்டெனன்ஸ்க்கு வந்து குறை சொல்ல முடியாது. நல்லா தான் பராமரிச்சுட்டு வர்றாங்க. தோட்டத்துக்குள்ளே 80 அடியில் ஒரு தனி கிணறு இருக்குங்க. நல்லா ஊறுற ஊற்று கிணறுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். தண்ணி சோர்ஸ்க்கு இந்த ஏரியாவில் எப்பவுமே வந்து பிரச்சனை வராது. கிணத்தை விட்டு அப்படியே பக்கத்தில் இங்கே பாருங்க, பழைய காலத்து மோட்டார் ரூம் அப்படியே அந்த மோட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க. ரெண்டு இதை வச்சு அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 12.75க்கு வந்து ஒரே ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 7 ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. இதை வச்சு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தோட்டத்தில் வந்து மொத்தம் 4 போர் இருக்குங்க. 4மே தனி போர். வெயில் காலத்தில் 4மே ரன்னிங் ஆகும். மழை காலத்தில் மட்டும் 2 யூஸ் பண்ண மாட்டாங்க, 2 மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. இந்த தோட்டத்துலங்க நல்ல ஒரு சீசனில் நல்ல பீக்கில் பார்த்தீங்கன்னா 23 வண்டி காய் வரைக்கும் வெட்டியிருக்காங்க. ஏவரேஜான உங்களுக்கு வந்து ஒரு 8 வண்டி 10 வண்டி 6 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சீசன் கம்மியாக இருப்பது மாறுங்க. இந்த தோப்போட மண்றவங்க வந்து எல்லாமே செம்மண் தானுங்க, களிமண் தோப்பு கிடையாது. எந்த மழை காலம் வந்தாலும் சரிங்க, எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, காட்டுக்குள்ளே நீங்கள் ஈஸியாக வண்டியில் போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி சூப்பராக வச்சிருக்காங்க. இது வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங்க. நீங்கள் காரை கொண்டு வந்து வரீங்க பாருங்க, 4 கார் கொண்டு வந்து லைனாக நிறுத்தினாலும் சரி, மேலே முன்னாடி இப்படியே செட்டு போட்டு நல்லா நிழல் கட்டி நிறுத்தலாமாக்கு. வீட்டுக்கு முன்னாடி இப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து சிட் அவுட்டுங்க. சேரை போட்டு உட்காந்து நியாயம் பேசலாம். உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சைஸ் ஹாலு, அப்படியே ஃபர்னிச்சர் ஒர்க்லாம் பண்ணி அப்படியே வுட் ஒர்க்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஹாலுன்னு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே போச்சிரும் ஒரு சின்ன சைஸில் இந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து அப்படியே மேலே ஒர்க் வந்து படிக்கட்டு மேலே 2 பெட்ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு போகிறது. வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சைஸில் ஒரு கிச்சனுங்க. வுட் ஒர்க்லாம் ஃபுல்லாக பண்ணியாச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, எல்லாம் நல்லா விலாசமாக நின்று சமையல் பண்ணுற அளவுக்கு நல்லா பெருசாக தான் கட்டி வச்சுருக்காங்க. கிச்சன்லேருந்து அப்படியே வந்து நீங்கள் வெளியில் போகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு வழி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, கிழவத்தலையில் வெளியில் போகிறதுக்கு. இது அப்படியே வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங்கு. டைனிங்லேருந்து அப்படியே நேராக இப்படி உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு பெட்ரூமு.
இது வந்து கீழே பார்க்குறது நீங்கள் முதல் பெட்ரூமு. முதல் பெட்ரூமுக்கு அப்படியே வந்துட்டு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று, டைல்ஸ்லாம் ஒட்டி எல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க எல்லாமே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இந்த ரெண்டாவது பெட்ரூமுக்கு அப்படியே வந்து இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று. கீழேருந்து மேலே எப்படி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தோம்னா இங்கேயும் பாருங்க, அப்படியே நல்ல பெரிய சைஸில் ஒரு ஹால்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. எப்படி இது நல்லா விலாசமாக தான் இருக்குது. மேலேயே ஒரு 2 பெட்ரூம் இருக்குது. வாங்க முதல் பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இது மூணாவது பெட்ரூம். இந்த மூணாவது பெட்ரூமுக்கு அப்படியே வந்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று. எப்படிங்க? அடுத்தது உள்ள நாலாவது பெட்ரூமு. உள்ள நுழைஞ்சுன்னு வரீங்க, ஒரு சின்ன ஒரு இது வாடி ஒரு சிட் அவுட் மாதிரி இப்படியே கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள வரைக்கும் அப்படியே பெட்ரூமு. இதுவும் பாருங்க, அப்படியே நல்லா 3 பேர் இங்கே தனித்தனியாக படுத்துங்கிற மாதிரி நல்லா பெரிய சைஸாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கும் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துட்டாங்க. நல்லா டைல்ஸ் எல்லாம் ஒட்டி எல்லாம் பண்ணி சூப்பராக தான் வச்சிருக்காங்க பாருங்க. பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கே பாருங்க, ஓப்பன் ஸ்பேஸில் அப்படியே பால்கனி. இங்கேருந்து பார்த்தோம் நான் ஊரை ஒட்டி இருக்குன்னு சொன்னேன்லங்க. இங்கே பாருங்க, தெரியுது பார்த்தீங்களா? ஊரை ஒட்டி அப்படியே ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். காம்பவுண்டெல்லாம் கட்டி எப்படி வச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. மேலே ஏறி பார்த்தா அப்படியே எல்லாமே தெரியுமாக்கு. வீடு ஒட்டி கிழக்கு ஓட்டில் இந்த இடத்துல பாருங்க, துணியாகி போடுறதுக்கு அப்படியே இந்த திங்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து இங்கே ஒரு செட்டு மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அப்படியே ஜலமூலையில் வந்து தண்ணி தொட்டிங்க. இந்த தண்ணி தொட்டிக்கு வந்து 2 பைப் கனெக்ஷன் வந்து நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் வாங்கி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி அப்படியே வந்து கார்டனிங் பண்ணுறதுக்கு நல்லா இடமெல்லாம் விட்டு சூப்பராக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வீடு ஒட்டிங்க வடகோட்டில் இங்கே பாருங்க, பழைய காலத்து பங்களா ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இப்போ லேபர்ஸ் தங்கியிருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த தோட்டத்துக்காரங்க இங்கே தான் இருந்திருக்காங்க. இப்போ வந்து அது லேபர்ஸ்க்கு அப்படியே வந்து விட்டு போட்டு சும்மா அதெல்லாம் திங்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு வச்சு போட்டு இப்போ வந்து இது புதுசாக கட்டுற பங்களாங்க இது வந்துட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பெட்ரூம் பங்களாவோட அப்படியே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஊரை ஒட்டி சொல்லியிருக்கேன். நல்ல வேல்யூபிளான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அது சைட் ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து 90 lakhs வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி வேறு டீல்ஸ் வேணும் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you so much.